வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்த உள்ளார்களா? சமூக வலைதளங்களில் வைரலாக பரவக்கூடிய செய்தி உண்மைத்தன்மை என்ன என்பதை இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது. கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சி செய்த திமுக பல்வேறு குற்றச்சாட்டுகளும் ஊழல் வழக்கில் அமைச்சர்கள் பெயரும் இடம்பெற்றுள்ளது. சரியான ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் அமைச்சர்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரிகளோ கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக திமுகவின் அமைச்சர்களான பொன்முடி, கே என் நேரு, செந்தில் பாலாஜி இவர்களது வீட்டில் நடைபெற்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளது ரைடின் அடிப்படையில் அவர்களிடம் இருந்து பெறப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் ஸ்டாலின் அவர்கள் வீட்டிலேயே தற்பொழுது சோதனைகள் நடத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. எப்படி டெல்லியின் முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மதுபான ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அதற்கு பிறகு ஜாமீனில் வெளிவந்து மக்கள் அவரை புறக்கணித்தார்களோ, அதேபோல் தமிழகத்தில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் ஸ்டாலின் அவர்களை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது என்றும், ஆனால் உறுதியாக துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களோ அல்லது அமைச்சர்களோ இதில் சிக்குவார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரிகளது ரைடு என்பது தீவிரமாக இன்று இரவு நடைபெறலாம் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நேரடியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சொல்லிவிட்டு ரைடு நடத்த மாட்டார்கள், எப்ப வேண்டுமானாலும் நடத்தலாம். ஆனால் தேர்தலுக்கு முன்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர்கள் வீட்டிலோ அல்லது ஸ்டாலின் வீட்டிலோ நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் தற்பொழுது மிகப்பெரிய அளவிலான சிக்கலை ஏற்படுத்தும் விதமாக மாறியுள்ளது. ஏனென்றால் அமைச்சர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, எம்எல்ஏக்களும் சரி மக்களுக்கு நன்மை செய்யவில்லை என்ற ஒட்டுமொத்த விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. பணத்தை கொடுத்து சரிகட்டி விடலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் என்பதுதான் திமுகவின் எழுதப்படாத விதி. அதிலிருந்து ஒட்டுமொத்த அமைச்சர்கள் பதுக்கி வைக்கப்பட்ட பணம் எங்கு இருக்கிறது என்பது செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட சில ஆவணங்களின் அடிப்படையில் பினாமிகள் யார் என்ன என்பதை தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்களை வைத்துதான் திமுகவின் ஒட்டுமொத்த கூடாரத்தையும் தூக்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஸ்டாலின் வீட்டிலேயே கை வைக்கிறார்களா, வீடு புகுந்து ஸ்டாலினை கைது செய்கிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.